அக்கா, உங்களுக்கான டைலாக் நான் சொல்லிடுறேன். அதாவது படுத்தேன் உறக்கம் வரலை, படுத்தேன் உறக்கம் வரலை அப்படிங்கிறத ஒரு 20 செகண்ட் நீங்க எத்தனை டைம் ஸ்பீடா சொல்றீங்களோ அந்த கவுண்டிங்கை பார்த்துட்டு நீங்க போட்டியோட வின்னருக்கா. சரிங்களா? போடுங்க.
படுத்தாய் உறக்கமில்லை, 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 படுத்தாய் உறக்கமில்லை.
ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் வந்து இது ஃபன்னா வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துட்டு இருக்கேன் எல்லாரும் முன்னாடியும். ஆனா வந்து நீங்க வந்து இமோஷனலா மனசுல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கறது இந்த டைலாக்கை கேட்கும் போதே தெரியுது. இருந்தாலும் உங்களுடைய எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. எந்த கஷ்டமும் வந்து நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. அப்ப எப்ப மாறும். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் கீழே தான் வருவான். அதே மாதிரி நம்ம இந்த நிலைமையில இருந்தாலும் எப்பயுமே மேல போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம இருப்போம். நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாமே நல்லா சக்சஸ்ஃபுல்லா ஆகும். எதை பத்தி நினைக்காதீங்க, நல்ல சிந்தனைகளோட இருங்க. இப்ப பாருங்க, இங்க எல்லாரும் வந்து இங்கதான் பசங்களாம் நிறைய பேர் வர்றாங்க. இப்ப மணிமண்டபத்துக்கு பக்கத்துல உங்களோட பிசினஸ் வந்து இன்னும் மேல் மேலும் பெருகணும். தஞ்சாவூர் மக்களே பாத்துங்க, நம்ம அக்கா கடை இருக்குது. இந்த தர்பூசணி என்னென்ன ஜூஸ் கொடுக்குறீங்க சொல்லுங்க. இங்க என்ன?
பைனாப்பிள் இது சர்பத்து, சாத்துக்குடி juice, lemon soda, lemon juice, pineapple தர்பூசணி பழம், Soda, lemon soda.
ஆ ஆ ஆ lemon juice, pineapple, soda இருக்கு. Super super. சோடாலாம் இப்ப எந்த கடையிலும் கிடைக்கிறது இல்ல, இங்க கிடைக்குது. சூப்பரா சால்ட் எல்லாம் போட்டு கொடுப்பீங்களா நீங்க?
ம்.
சூப்பர், அருமை அருமை. நண்பர்களே பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மணிமண்டபத்தை பார்த்துல நம்ம அக்காவோட வேப்ப மரம் கீழே இருக்குது. இங்க தஞ்சாவூர் மக்கள் வந்து நம்ம அக்கா கடையில வந்து குடிக்கிறோம். குடிச்சிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு அக்கா கடைக்கு வந்துட்டோம் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்க பேரை சொல்லிருங்க.
என் பேர் புனிதா.
புனிதா அக்கா. அக்கா என்ன ஊருக்கா?
நான் வந்து மல்லூர்.
மணலூரா?
ம்.
எங்க இருக்குது அது?
அது Ayyampattai side.
Ayyampattai side. Okay okay. நம்ம அக்கா கடையில குடிச்சு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி, நன்றி அக்கா. அம்மா வணக்கம். எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் நீடாமங்கலத்துலேருந்து வரோம்.
நீடாமங்கலத்துல இருந்து வந்திருக்கீங்க. ஸோ மணிமண்டபத்தை பாக்குறதுக்காக வந்தீங்களா?
ஆமாப்பா, மணிமண்டபம் பார்க்கறதுக்காக.
ஸோ புதுசா வந்து ரெடி பண்ணிருக்காங்க, பார்க்கு, சில்ட்ரன்ஸ் பார்க் எல்லாமே ரெடி பண்ணிருக்காங்க.
ஆ,
ஸோ எங்க எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
சூப்பராக இருக்கு.
ஆ
பிள்ளைங்க நல்லா விளையாடி என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை.
நாம நம்மளும் என்ஜாய் பண்ணலாம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நீங்க என்ன எப்படி ஃபீல் பண்றீங்க?
பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
அழகா இருக்கு பார்க்க.
ஆ,
நல்லா பிள்ளைங்க என்ஜாய் பண்றதுக்கு நல்லா ஜாலியான இடம் இது. ஜாலியான இடமா இருக்கு.
ஜாலியா இருக்குங்க. ஸோ நீடாமங்கலத்துல இருந்து இங்க வந்திருக்கிறீங்க.
சூப்பரா.
ஓகே,
முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
Super super super. அப்ப அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டைலாக் கொடுக்க போறேன், சரிங்களா?
ஆ,
அந்த டைலாக் வந்து ஒரு 20 செகண்ட் உங்களுக்கு டைம் தருவேன். அந்த 20 செகண்ட்ல அதிகமா கடகடன்னு நீங்க எந்த அளவுக்கு சொல்லி அவங்க தான் அந்த போட்டியோட வின்னர். படுத்தேன் உறக்கம் வரலை, படுத்தேன் உறக்கம் வரலை.
படுத்தேன் உறக்கம் வரலை, படுத்தேன் உறக்கம் வரலை, படுத்தேன் படுத்தேன் உறக்கம் வரலை, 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 படுத்தேன் உறலை, படுத்தேன் உறக்கம் வரலை, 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 படுத்தேன் உறக்கம்.
இன்னும் கேம் ஸ்டார்ட் ஆகல. அழகா பதில் சொல்லிட்டாங்க. இவங்களை தொடர்ந்து இந்த போட்டிக்கு போட்டியா
படுத்தம் உறக்கமில்லை, படுத்தேன் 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 உறக்கமில்லை.
அதாவது அவங்களை விட ஒரு 2 மார்க் கம்மியா எடுத்துட்டீங்க. அதனால அந்த போட்டியோட வின்னர் அம்மா மறுபடியும் உங்க பேரை சொல்லிருங்க.
ஜுனைதா பேகம்.
என்னது?
ஜுனைதா பேகம்.
ஜுனேகா பேகம். இவங்க தான் அந்த போட்டியோடைய வின்னர். வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. அம்மா எங்க பாட்டியை தாண்டி நான் அதிகமா சொல்லுவாங்க அப்படின்னு தம்பி செல்லக்குடி வந்திருக்கிறாரு. உங்க பேரை சொல்லுங்க.
முகமது சமீக்.
முகமது சமீத். ஓகே, நீங்க கரெக்டா சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? படுத்தா
ஒழுக்கமில்லை.
படுத்தா உறக்கமில்லை. அதாவது இதெல்லாம் வந்து தம்பி சொல்ல போறாரு. ஓகே சொல்லுங்க.
படுத்த ஒழுக்கமில்லை, படுத்த ஒழுக்கமில்லை, படுக்க ஒழுக்கமில்லை, படுக்க ஒழுக்கமில்லை, படுக்க ஒழுக்கமில்லை, படுக்க ஒழுக்கமில்லை, படுக்க ஒழுக்கமில்லை, படுக்க ஒழுக்கமில்லை, படுத்த ஒழுக்கமில்லை, படுத்த ஒழுக்கமில்லை, படுக்க ஒழுக்கமில்லை, படுத்த ஒழுக்கமில்லை.
ஏய், நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி.
படுத்த ஒழுக்கமில்லை, படுத்த ஒழுக்கமில்லை, படுத்த ஒழுக்கமில்லை, படுத்த ஒழுக்கமில்லை.
உங்களுக்கான டைம் முடிஞ்சிருச்சு. அதாவது உங்க பையன் உங்க பேரை உங்களே தாண்டி அதிகமா சொல்லிட்டாரு. அதனால மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாங்க அவருக்கு. அருமையா சொன்னாரு, முயற்சி பண்ணாரு பாத்தீங்களா, அதுக்கே மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுக்கணும். சொல்லு, இந்த மாதிரி எங்கேயும் கூச்சப்படாம எந்த ஸ்கூல்ல எந்த மாதிரியான கேள்வி கேட்டாலும் எந்திரிச்சு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். சரியா? ஒரு வாழ்த்துக்கள். பேர் வந்திருக்கிறாங்க. ஐயா உங்க பேரை சொல்லுங்க.
செந்தில்.
செந்திலா, எங்க இருந்து வரீங்க?
கோமல்.
என்ன வேலை பாக்குறீங்க?
விவசாயம்.
விவசாயம். விவசாயம் பாக்குறோம். நீங்க பிரதர்?
முருகன் என் பேரு. கோமலேருந்து வந்திருக்கேன்.
சரி.
நான் இன்ஜினியரா இருக்கேன்.
இன்ஜினியர், சூப்பர் சூப்பர், அருமை அருமை. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப அடிக்கிற வெயில்ல நல்லா வாய் குளறாம ஒரு டைலாக் சொல்லுனா ஒரு 20 செகண்ட் உங்களுக்கு வந்து டைம் தரேன். அந்த 20 செகண்ட்ல நீங்க எத்தனை டைம் அதிகமா சொல்றீங்களோ இந்த போட்டியோட வின்னர் நீங்க. சரி, எடுத்துக்கலாமா? அதாவது டைலாக் என்னன்னா, படுத்தேன் வரலை, படுத்தேன் உறங்க வரலை அப்படிங்கிற டைலாக்க நான் ஸ்டாப்பா ஒரு 20 செகண்ட்ல எத்தனை டைம் சொல்றீங்கன்னு பாத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட இருந்து ஆரம்பிப்போம்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
வாங்க பாப்போம், சொல்லுங்க. அண்ணா அண்ணா இங்க வாங்க. ஐயோ அண்ணா இங்க வாங்க, நான் உங்களையும் நீங்க பிரேம்ல இருக்கீங்க.
அவருக்கு வேற டக்குன்னு சொல்ல வராது அவருக்கு. உறக்கம் வரலை, படுத்தா உறக்கம் வரலை, படுத்தா உறக்கம் வரலை, படுத்தா உறக்கம் வரவில்லை, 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 படுத்தால் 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 உறக்கம் வரவில்லை.
போதும். படுத்தா உறக்கம் வரலை.
அதாவது வந்து 25 டைம் வந்து சொல்லியிருக்காங்க நான் ஸ்டாப்பா. இவங்க தான் இந்த போட்டியோட வின்னர் நினைக்கிறேன். லாஸ்டா என்ன யார் யார் அதிகமா சொல்றாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள். ஐடிஐல வந்து நம்ம தம்பிங்கெல்லாம் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இந்த கேம்குள்ள போயிடலாம். தம்பி உங்க பேர் சொல்லிருங்க.
சஞ்சய்.
என்ன படிக்கிறீங்க?
Interior designing decoration.
Okay, நீங்க?
Srivatsan, interior designer.
Okay, எல்லாம் எல்லாம் அவரு தான். நீங்க?
M Madan Raja, IDT.
IDT அப்படின்னா என்ன படிப்பு அது?
அதுவும் இதுதானே.
அதுதானே.
அது இதானா? என்னது, என்ன சம்பந்தப்பட்டது?
அது வந்து
எங்களுக்கு தெரியலப்பா, அது கொஞ்சம் சொல்லிருங்க. என்ன சம்பந்தப்பட்டது அது?
அது வீடு கட்டுறது, டிசைனிங் பண்றது.
வீடு கட்டுறது, டிசைனிங் பண்றது, அந்த மாதிரியான ஒரு படிப்பு தாங்க இது. அதனால இது உங்களுக்கு ஒரு 20 செகண்ட் வந்து ஒரு டைம் தரேன். நம்ம தம்பிகிட்ட வந்து ஆரம்பிச்சிருவான். சொல்லுங்க பாப்பா.
சொல்றா சொல்றா சொல்றா. சரி.
படுத்தேன் உறக்கமில்லை, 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 படித்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை.
படித்தேன் உறக்கம் வரல.
அவ்வளவுதானே.
அவ்வளவுதான்ப்பா. சரி, இவரு தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு 7-8 தாங்க போயிருப்பாரு. அவரை தாண்டி ஒரு வராருன்னு பாப்போம். கான்பிடண்டா இருங்க. அதாவது வந்து இங்க பாருங்க, ஏடா உடம்பெல்லாம் பேசக்கூடாது. நல்லா ஒரு படிப்புக்கு எந்த அளவுக்கு கவனத்தை செலுத்துறீங்களோ அதே போலதான் இந்த கேம்லயும் நீங்க கவனத்தை செலுத்தணும். சரியா? ரைட்டு, சொல்லுங்க பாப்போம். ஓகே,
படுத்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை, படுத்தேன் உறக்கமில்லை.
அதுக்கப்புறம் எங்களால முடியாதுங்க.
என்னால முடியாது.
சரி, ஒன்னும்
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
முடியாது. இங்க வா, நீ தான் மீம்ஸுக்கு நிறைய ஒர்க் அவுட் ஆவாங்க. 3 பேர்ல வந்து 2 பேர் முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சி பண்ணதுக்கே மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடலாம். தம்பி வாழ்த்துக்கள் தம்பி. நல்லா இந்த கை கொடுங்க பாருங்க, எந்த கையை கொடுக்கறது பாருங்க. ஓகே, அதனால தம்பி நல்ல படிப்பு படிக்கணும். இந்த மாதிரியான கேள்விகளுக்கு டான் டான் எழுந்திரிச்சு பதில் சொல்லணும். அப்பதான் வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போக முடியும். நிறைய பேர் இந்த டைலாக் வந்து தப்பு தப்பா சொல்லிருப்பாங்க. ஏன் எனக்கே தப்பு தப்பா வந்துச்சு, நான் ஸ்டாப்பா சொல்ல முடியல. நிறைய பேர் கரெக்டா சொன்னாங்க. சோ அவங்களுக்கு வின் பண்ணவங்களுக்கு, நான் ஸ்டாப்பா சொன்னவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லி யார் யாரு இதுல கரெக்டா சொன்னாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க நண்பா. ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்களேன், 4 பேர் சிரிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. சோ நம்ம தஞ்சாவூர் மக்கள் வந்து நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் மேல சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you. சென்று வருவோம். டபுக்கு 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 டபுக்கு.